உங்கள் Gudiyatham ponnu பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
ஏன்? ஆ.
ம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு.
எதுல?
ம், உடம்பு சரியில்லை, அதனால தான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு லைவ் போட்டு. யாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சரிங்க. என்ன சாப்பிட்டீங்க? நான் இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரில. கேவி குப்பம். ஓஹோ, சரி சரி, ஓகே ஓகே. தம்பி அருணா கோவில் ஃபோட்டோ ப்ளீஸ் அக்கா. புரியலையே, என்னது தம்பி அருணா கோயில் கோவில் ஹோட்டல் ப்ளீஸ்? புரியலப்பா, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல. நானும் நலம் இருக்கலாம். Okay okay. இதெல்லாம் எடு.
புதுசாக வரவங்கெல்லாம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. தண்ணி எடுத்துன்னு அதெல்லாம் தட்டு, அதெல்லாம் தட்டு. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஆ சரிங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளையிலேருந்து லைவு இந்த டைமுக்கு போடுவேன், வாங்க பேசலாம். எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய்.